கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாகர்கோவில் கோட்டார் கேட்டவரம் தரும் புனித சவேரியார் ஆலய பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வருகிற மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி அதிமுக மற்றும் பல்வேறு கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்தவர்கள் நாகர்கோவில் பகுதியில் சவேரியார் திருவுருவ படத்தை வைத்து திருவிழாவை காண வரும் பக்தர்களை வரவேற்கும் விதமாக பிளெக்ஸ் போர்டுகள் மாநகராட்சி பகுதியில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த பிளெக்ஸ் போர்டுகளை மாநகராட்சி அதிகாரிகள் திடீரென வந்து அகற்றி மாநகராட்சி வாகனத்தில் எடுத்து சென்றதை கண்டித்து அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சில் முருகேசன் மற்றும் பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காரியம் இருந்தாலும் நான் சிறுபான்மைக்கு நான் நிறைய பண்ணேனுங்க. இதான் சார் நீங்கள் பண்ணது. இந்த தெய்வத்துடைய போட்டோ எடுக்கிறதா வேலை உங்களுக்கு. இதான் சார் கவர்மெண்ட் உங்களுக்கு பணம் தராங்க. இது சார் கமிஷன்கிட்ட நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம் சார். கமிஷன்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம். லெட்டர் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். கமிஷன்கிட்ட ஒரு பர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம். அவருக்கு அனுமதி இல்லை, நாங்கள் வைக்க மாட்டோம். இப்படி நீங்கள் சார் நாங்களே கலந்து
ஒன்றும் வாய்ப்பாக்க வர சொன்னது.
இது இவ்வளவு தூரம் சிறுபான்மைக்கு அநியாயம் பண்றீங்களா? ஏன் சார் இது என்ன அநியாயம் சார்? எங்களை க கலக்க சொன்னவர் கலத்துவோமே, இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்களா? கேட்டால் சிறுபான்மை சிறுபான்மை ஓட்டை வாங்குறீங்க, சிறுபான்மை படத்தை போய் எடுக்கிறீங்க. கமிஷன் லெட்டர் கொடுத்துருக்கோம். எதுக்கு லெட்டர் கொடுத்தோம்? ஒரு மறுவாதிக்கு ஒரு ஒரு மாநகராட்சி மதிச்சிருவோம். நீங்க எப்படி எடுக்கிறீங்க? எவ்வளவு பெரிய அநியாயம் இது. கேட்டால் சிறுபான்மைக்கு நாங்கள் வாக்கு கேட்கிறோம். சிறுபான்மை வாக்கு சிறுபான்மையை தான் நீங்க அழிக்கிறீங்க. சிறுபான்மையை சொல்லி சொல்லி சிறுபான்மை சொல்லி எங்களை அநியாயம் பண்றீங்க. இப்படி சவரியார் கோயில் சொன்னால் இந்த மாவட்டத்தில் ஒரு பெரிய கோயில், அதுக்கு வச்சு நீங்க எடுக்கிறீங்கன்னா எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய குற்றம். கிறிஸ்தவ மதத்தில் ஏன் ராஜ்யம் இருக்கீங்க? கொச்சப்படுத்துது இது, சவரியாரை கொச்சப்படுத்துது. நாங்க எல்லாம் இந்தா இருந்தாலும் அத்தனை பேரும் போவோம். இது பெரிய அநியாயம். இந்த அநியாயத்துக்கு இந்த மண்ணையை கண்டிக்கிறோம்.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர், மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.